தேவமாதாவின் வணக்க மாதம் பதினேழாம் நாளிற்குரிய புதுமை. ஓர் கள்ளன் கொள்ளையிடுவதற்காக காட்டில் திரியும் பொழுது ஓர் பெண்ணை கண்டான். அவளை பிடித்து அவளிடத்தில் இருந்த பொருளை பிடுங்க போகும் பொழுது அந்த பெண் அவனை நோக்கி, நீ எனக்கு ஒரு தீமையும் செய்யாதபடிக்கு தேவமாதாவை பார்த்து மன்றாடுகிறேன் என்றாள். அதற்கு அவன், நீ தேவமாதாவின் பேர் சொல்லி என்னை மன்றாடினதினால் நான் உனக்கு ஒரு தீமையும் செய்ய மாட்டேன் என்று சொன்னதும் தவிர அவளோடு துணையாக போய் வழிகாட்டி கொடுத்து காட்டுக்கு அப்பால் சரியான இடத்தில் கூட்டிக் கொண்டு போய்விட்டான். அந்த ராத்திரியில் அவன் நித்திரை செய்யும் பொழுது தேவமாதா அவனுக்கு தோன்றி, நீ நம்மை குறித்து அந்த பெண்ணுக்கு செய்த உபகாரத்துக்கு நாம் தகுந்த சமயத்தில் உனக்கு உபகாரம் செய்வோம் என்றாள். ஆனால் அந்த கள்ளன் தேவமாதா தனக்கு இப்படி சொல்லியிருந்தாலும் தான் செய்கிற களவு தொழிலை விடாமல் பன்முறை கொள்ளையிட்ட பிறகு சேவகர் கையில் அகப்பட்டான். தீர்ப்பிடப்பட்டு அவனை தூக்கிலிடுவதற்கு முந்தின இரவில் தேவமாதா அவனுடைய நித்திரையில் திரும்ப காண்பித்து, நீ நம்மை அறிந்திரு அந்த அறிந்திருக்கிறாயோவென்று கேட்டதற்கு அவன், ஆமாம், நான் முன்னே உம்மை கண்டேன் என்று நினைக்கிறேன் என்றான். அப்போது தேவமாதா அவனுக்கு சொன்னதாவது, நாம் இனிமேல் உனக்கு உபகாரம் செய்வோம் என்று சொன்னோமே, அதை இப்போது அறிவாய். நாளைக்கு நீ மரிப்பாயானால் நீ செய்த பாவத்தின் பேரில் நான் உனக்கு அடைந்து கொடுக்க போகிற உத்தம மனஸ்தாப மிகுதியினால் நீ மரித்தவுடன் மோட்சமடைவாய் என்றாள் அன்னை. அந்த கள்ளன் விழித்து தான் செய்த பாவத்தை நினைத்து வெகுவாய் அழுத பிறகு ஒரு குருவானவரிடத்தில் தேவமாதா தனக்கு காண்பித்த காட்சியை சொல்லி அதை வெளிப்படுத்தும்படிக்கு கேட்டதுமின்றி பாவ சங்கீர்த்தனம் பண்ணினான். அவன் தூக்கில் போட்டவுடன் மிக்க மகிழ்ச்சியோடும் மலர்ந்த முகத்தோடும் மரித்தான். இதை கண்ட அனைவரும் பாவ மன்னிப்பு பெற்று மோட்சத்தை அடைந்தார்கள் என்று அறிந்து கொண்டார்கள். மீளவும் ஒரு கள்ளன் கலை மலையில் திரியும் பொழுது ஒரு குருவானவரை கண்டான். அவருக்கு எதிராக வந்தபோது குருவானவர் அவனை நோக்கி, நீ இந்த கெட்ட வேலையை செய்யாதே, இந்த துர்வழியில் நீ நடந்தால் நரகத்தில் விழுவாய் என்றார். அதற்கு கள்ளன், நரகத்தில் விழுவேன் என்று எனக்கு தெரியும், ஆனாலும் அந்த வேலை எனக்கு பழகி போய்விட்டபடியால் அதை விட்டுவிட என்னால் கூடாதென்றான். மீண்டும் குருவானவர் அவனை பார்த்து, நீ தேவமாதாவை குறித்து சனிக்கிழமை தோறும் ஒரு சந்தி பிடித்து அன்றைய தினம் ஒரு தீமையும் செய்யாது போனால் தேவமாதாவின் இரக்கத்தால் உன் துர்வழக்கத்தை வென்று நரகத்துக்கு போவதினின்றும் தப்புவாய் என்றார். குருவானவர் சொன்னபடியே செய்வேன் என்று கள்ளன் பிரதிஜை செய்து வழக்கத்தை முற்றிலும் விட்டு நல்ல கிறிஸ்தவனாக மாறினான். என்றாலும் பழைய குற்றங்களுக்காக சேவகர் கையில் அகப்பட்டான். அவன் தீர்வை இடப்பட்டு சிறையில் இருக்கும் பொழுது அவன் அதிக வயதுள்ளவனாயிருந்தபடியால் அவனை தூக்கிலிடக்கூடாதென்று ஜனங்கள் சொல்லுகையில் அவன் தான் செய்த பாவங்களை எல்லாம் எல்லாருக்கும் முன்பாக வெளிப்படுத்தி வெகு உத்தம மனஸ்தாபத்துடனே அறியாமல் செய்தேன் என்று சொல்லி அவைகளுக்கு தக்க மரண ஆக்கினை இட வேண்டுமென மன்றாடினான். ஆகையால் அவனை தூக்கிலிட்டு அவனுடைய பிரேதத்தை குழியில் புதைத்த பிறகு அந்த இடத்தில் சில புதுமைகள் நடந்ததினால் தேவ மாதாவின் இரக்கத்தினால் அவன் மோட்சமடைந்தான் என்று நம்பி சனிக்கிழமை தோறும் ஒரு சந்தி பிடித்து வந்தார்கள்.
இதிலிருந்து நீங்கள் தேவதாயை குறித்து செய்யும் ஜெபம் அனுசரித்து தபம் ஒரு காலம் வீண் போகாதென்று அறிய கடவீர்களாக. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாய் வரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.